கடக ராசி அன்பர்களே வணக்கம். Sevvai Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கடக ராசியினருக்கு செவ்வாய் பகவான் ஜனவரி பதினான்காம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசம் சென்று உச்சமடைகிறார். அவர் ஜனவரி பதினான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வரை மகர ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பார். செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் உரியவர். செவ்வாய் ஏழாம் இடம் செல்வதால் நோய், உடலில் நோய் வரும், கலகம், அலைச்சல் அதிகம் உண்டாகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை தேவை. வீண் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்தல் வேண்டும். பேச்சில் சூடு பறக்கும், உஷ்ணம் அதிகரிக்கும். ஆகவே கணவன் மனைவி இடையே ஒற்றுமை தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உஷ்ண நோய்கள் தங்களுக்கு அதிகரிக்கும். ஆகவே உடல் நலனை உடல் நலனை பராமரித்தல் வேண்டும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அக்னி தொழில்கள், ஹோட்டல் பிசினஸ் செய்வோர் கவனமாக இருத்தல் வேண்டும். பில்டிங் கான்ட்ராக்டர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. தொழில் ரகசியங்களை பிறரிடம் கூறுதல் கூடாது. மருத்துவர்களை பொறுத்தவரை உழைப்பு அதிகம், எதிர்பார்த்த அளவுக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதில் கஷ்டங்கள் உண்டாகலாம். அதிக உழைப்பு என்பதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ரியல் எஸ்டேட் நண்பர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவுகள் வருவது கஷ்டம். வீடு மனை வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாவிட்டால் தங்களுக்கு ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வருகிறது. ஆகவே கவனமாக இருத்தல் வேண்டும். பத்திர பதிவின் போது கவனமாக இருத்தல் வேண்டும். சகோதரகாரகன் செவ்வாய் என்பதால் சகோதரருக்குள் ஒற்றுமை தேவை. சகோதரர்கள் விட்டு கொடுத்து செல்லுதல் வேண்டும். பாக பிரிவினை சுமூகமாக நடைபெற அனுசரிப்பு தேவை. ஆக சகோதர பாவம் தீமையாக இருப்பதால் கவனம் தேவை. விவசாயத்தை பொறுத்தவரை தங்களுக்கு விளைச்சல் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. பயிர்கள் செழிக்காது. விவசாயத்துக்கு தேவையான உரம் மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் நிலவலாம். தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். கவனம் தேவை.
வீடு கட்டும் போது கவனமாக இருங்கள். தாங்கள் திட்டமிட்டபடி அந்த பணத்திற்குள்ளேயே வீடு கட்டுவது சிரமம். ஆக கடக ராசி அன்பர்கள் குடும்ப நிலவரத்தில் கவனமாக இருங்கள். தொழில் உத்தியோகத்தில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் தாங்கள் எவ்வளவுதான் அரும்பாடுபட்டாலும் உயர் அதிகாரி குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.